meezantv டிவியின் தமிழ் பேசும் உறவுகளை அன்போடு வரவேற்றுக் கொள்கிறோம். முழு பூசணிக்காவை சோத்துல மறைச்ச கதை, தங்கமுலாம் பூசிய துப்பாக்கியினுடைய சொந்தக்காரர் dumintha disanayakka கைது செய்யப்பட்ட சம்பவம் குறித்து பேசுறதோட அம்பிட்டிய சுமண ரத்ன தேரர் கைது செய்யப்பட்ட விவகாரம் எதனால என்ற பல்வேறு விஷயங்களை தான் இன்றைய இந்த பதிவு தாங்கி வருது. டி ஐம்பத்தி ஆறு ரக துப்பாக்கி தங்கமுலாம் பூசப்பட்டது. dumintha disanayakka தான் அந்த துப்பாக்கியினுடைய சொந்தக்காரர் அப்படின்னு சொல்லி நேற்றைய தினம் காலையில கைது செய்து இப்போது விசாரணைக்கு உட்படுத்தியிருக்கிறாங்க. இந்த துப்பாக்கி சம்பந்தப்பட்ட கதை எங்க தொடங்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வெள்ளவத்த பகுதியில் ஹவுலுக் சிட்டி என்று சொல்லப்படுகின்ற ஒரு மாடி கட்டிடத்தில் வசிக்கிறவங்க வந்து கசகிஸ்தான் நாட்டு பிரஜை தனது மகனோட ட்ரிப் போகிறதுக்காக வேண்டி அந்த வீட்டில் இருந்து ஒரு பேக் எடுத்துக்கொண்டு காருக்குள்ளே வராங்க. காரில் விற்கிற நேரத்தில் அந்த துப்பாக்கி கீழே விழுந்ததாக சொல்லப்படுது. இந்த சமயத்தில் பாதுகாப்புக்கு இருந்த ஒருத்தர் அதை உற்று நோக்கி அது என்ன ஏது என்று கேட்ட நேரம் இந்த அம்மையார் சொன்ன ஒரு விஷயந்தான் வந்து, இது வந்து ஒரு விளையாட்டு துப்பாக்கி பாருங்களேன், தங்க முலாமெல்லாம் பூசி இருக்கி அப்படின்னு ஒரு கதையை அளந்து விட்டுருக்கா. அறுபத்தெட்டு வயசு என்பதனால இவர் பெரிதாக அதை அலட்டி கொள்ளலை. ஆனால் அவ தூக்கி வச்ச அந்த அமைப்பெல்லாம் பார்க்கும்போது இதில் வெயிட் கொஞ்சம் கூட இருக்குது, இது விளையாட்டு துப்பாக்கியாக பிளாஸ்டிக் துப்பாக்கியாக இருக்க வாய்ப்பில்லை அப்படின்னு சொல்லி நாட்டில் அங்கங்கே சுட்டுச் சம்பவங்கள் நடக்கிறதுனால இந்த அம்மையார் இத்தனை வயசில் எதுக்கு விளையாட்டு துப்பாக்கியோட, அவருடைய மகனும் வளர்ந்த மனிதர், அவருக்கு எதுக்கு இந்த விளையாட்டு துப்பாக்கி, இது சரிப்பட்டது வராது அப்படின்னு சொல்லி போலீஸாருக்கு தகவலை சொல்லி வச்சதுனால உடனடியாக போலீஸார் விரைந்து வந்து அவங்களை கைது செஞ்சு விசாரணைக்கு உட்படுத்தினாங்க. இது என்ன, இது எங்கிருந்து கிடைச்ச அப்படின்னு கேட்ட நேரம் அவிசாவள பிரதேசத்தை சேர்ந்த ஒரு பெண்மணி ஆறு மாதத்துக்கு முன்னால் இதை கொண்டு வந்து தந்தா, தரும்போது என்ன ஏதுன்னு எனக்கு தெரியாது, அதை ஒரு பேக்கில் போட்டே தந்தா அதை பத்திரமா நான் வச்சேன், இன்றைக்கி பயணத்துக்காக நாங்கள் எடுத்த நேரம் தான் அது கீழே விழுந்திருக்குது அப்படின்னு ஒரு விஷயத்த அவ சொன்னா. அவிசாவள பெண்ணா அது யாரு அப்படின்னு சொல்லி போலீசார் அவிசாவளைக்கு விரைந்தாங்க. உடனடியாக அந்த பெண்ணை கைது செஞ்ச போது தான் தெரிய வந்துச்சு, இந்த அவிசாவள பெண்ணிட்ட ஆறு மாதத்துக்கு முன்னால dumintha disanayakka பத்திரமாக இந்த பையை கொண்டு போய் இந்த கட்டிடத்தில் இருக்கின்ற இந்த வெளிநாட்டு பிரஜைகிட்ட கொடுக்க சொன்னாங்க. அதனால் அந்த பையில என்ன இருக்கு ஏதுன்னு நான் பார்க்கல, நான் அப்படியே கொண்டு வந்து கொடுத்தேன். காரணம் என்ன அப்படின்னு கேட்டால், அந்த வீட்டில் நான் சமையற் பெண்ணாக பணியாற்றுகிறேன், இதற்கு மேலே இவங்களை விசாரிக்கிறது என்ன இருக்கே அப்படின்னு சொல்லி இதில் சூத்திரதாரி முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் dumintha disanayakka சுதந்திர கட்சியினுடைய செயலாளராக இருக்கிறவர், அவரை உடனடியாக டிஐடியினர், அதாவது பயங்கரவாத தடுப்பு பிரிவினர் வந்து நேற்று அதிகாலையில் வந்து கைது செஞ்சு விசாரணைக்கு உட்படுத்தியிருக்கிறாங்க. எதற்காக இந்த பெண்ணிடம் கொடுத்த, எத்தனை ஆண்டுகளாக இந்த துப்பாக்கி dumintha disanayakka கிட்ட இருக்குது, எப்படி இவருக்கு கிடைச்ச பல்வேறு விஷயங்கள் இப்போது விசாரணைக்கு வரும். நாட்டில் மிக பயங்கரமான ஒரு ஆயுத கலாச்சாரம் உருவாச்சு இல்லையா? ஆரம்ப கட்டமாக அரசு அறிவிச்சிருந்தது, யாரிடமாவது துப்பாக்கிகள் இருந்தால் உடனடியாக ஒப்படைங்க அப்படின்னு சொல்லி. யோசித்த ராஜபக்சே எல்லாம் அவருடைய துப்பாக்கிகளை கொடுத்திருந்தாங்க. இந்த காலத்துல அரசு கொடுக்க சொல்லிச்சு, dumintha disanayakka கொடுத்திருக்கிறாரு. யார்கிட்ட கொடுத்திருக்கிறாரு? ஒரு வெளிநாட்டு பிரஜையிட்ட கொடுத்திருக்கிறாரு. உண்மையிலே இது சட்ட ரீதியான ஒரு ஆயுதமா, இதுக்கான அனுமதி பத்திரம் இருக்குதா அப்படின்னு ஒரு விஷயத்தை தேடி பார்க்குற நேரம் அது இல்லை என்பது தெரியுது. காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதை மறைக்கிறதுக்கு தான் தங்க முலாம் பூசப்பட்டு இது ஒரு விளையாட்டு துப்பாக்கி என்று சொல்லி போலீசார கண்ணில் மண்ணை தூவுறதுக்கு செஞ்ச ஒரு வேலை அப்படின்றது தெரியுது. சரி, இப்படியான ஒரு ஆயுதம் எப்போது இவருக்கு கிடைச்ச, யாருடைய ஆட்சி காலம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ ஊடகங்களை பேசப்படுற விஷயம் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, மின்னேரியால ஆமி கேம்ல கிட்டத்தட்ட எழுபத்தி மூணு தொடக்கம் எழுபத்தி ஒன்பது வகையான டி ஐம்பத்தி ஆறு ரக துப்பாக்கிகள் காணாமல் போன ஒரு விஷயம் சிஐடியினால் விசாரணை தொடங்கப்பட்டது. அரசு சொன்னது, யாரிடமாவது அனுமதியின்றி அனுமதி பெறப்படாத ஆயுதங்கள் இருந்தால் உடனடியாக ஒப்படைக்க சொன்னதில் கிட்டத்தட்ட முப்பத்தி ஆறு ஆயுதங்கள் ஒப்படைக்கப்பட்டதாகவும் எங்கேயும் ஒப்படைக்கப்படலை என்ற ஒரு விமர்சனம் இப்போது முன்வைக்கப்படுகிறது. அப்படியான ஒரு குற்றச்சாட்டும் இப்போது வைக்கப்பட்டதை பார்க்க முடியுது. இதெல்லாம் நடந்தது யாருடைய காலத்துலண்டா, நல்லாட்சி நல்லாட்சின்னு சொன்ன பொல்லாத ஆட்சியில் தான் இவை அனைத்தும் நடந்ததாக சொல்லப்படுது. இந்த துப்பாக்கி சம்பந்தமாக இப்போது கைது செய்யப்பட்ட dumintha disanayakka கடந்த காலங்களில் இவர் தேசிய பாதுகாப்பு பற்றி என்னெல்லாம் பேசியிருந்தார் கொஞ்சம் பார்த்தோமா இருந்தா, Ganemulla சஞ்சீவனுடைய சூட்டு சம்பவம் கோர்ட்டுக்குள்ள நடந்த உடனே ஊடகங்களுக்கு இவர் என்ன சொன்னார் அப்படின்னு கேட்டீங்கன்னா, தேசிய பாதுகாப்புக்கு இது ஒரு அச்சுறுத்தல், பாத்தாள குழுக்கள் என்று கடந்து போக முடியாது, ஆயுத கலாச்சாரம் உருவாகி உருவாகியாச்சு, மக்கள் பீதியில் இருக்கிறாங்க, பாதையில போறதுக்கு பயப்படுறாங்கன்னு ஏகப்பட்ட விஷயங்களை அளந்து விட ஆரம்பிச்சாரு. கொஞ்சம் யோசிச்சு பாருங்களேன், தன்னோட ஒரு துப்பாக்கி இருக்குது, அதை முலாம் பூசி மறைச்சிருக்கிறாரு, அந்த ஒரு துப்பாக்கியை பத்திரமா எங்கேயோ ஒரு இடத்துல வச்சிருக்கிறாரு. எனவே dumintha disanayakka தேசிய பாதுகாப்பு குறித்து பேசுவதற்கு எந்த அருகதையும் இல்லாதவர் அப்படின்னு ஒரு விஷயம் தெரிய வருது. அது மட்டும் இல்ல, ஈஸ்டர் தாக்குதலுக்கு பிற்பாடு இவர் என்ன சொன்னார்டா, இந்த நாட்டில் முஸ்லீம்கள் தேசிய பாதுகாப்புக்கு குந்தகம் விளைவிக்கிறவங்க, இந்த நாட்டில் வாழ தகுதி இல்லாதவங்க, அரபு நாடுகளுக்கு போயிருங்க அப்படின்னு ஒரு விஷயத்தை ஊடகங்களுக்கு சொல்லியிருந்தாங்க. கண்ணாடி வீட்டில் இருந்து கொண்டு கல்லறியக்கூடாது என்பது dumintha disanayakka தெரியாமல் போனது. தேசிய பாதுகாப்பு குறித்து பேசுறவர் ஒரு ஆயுதத்தோடு இருந்திருக்கிறார். இப்போது இந்த ஆயுதம் குறித்த விசாரணை கடுமையாக இருக்கும் என்பதுதான் சட்ட வல்லுநர்கள் சொல்லுகிற ஒரு விஷயம். அதுல மிக முக்கியமாக உண்மையில அனுமதி பத்திரம் இருக்குதா இல்லையா, இல்லை என்றாலே இவருக்கு பிணை எடுக்கிறது என்பது ஹை கோர்ட்ஸில் சாதாரண கோர்ட்ஸில் எடுக்க முடியாதுன்னு சொல்லப்படுது. அது மட்டுமல்ல, இது சட்ட ரீதியான ஆயுதம் இல்லை என்றாலே இவர் ஆயுள் தண்டனை கூட இந்த குற்றங்களுக்கு விதிக்கப்படுகின்ற நிலை இருப்பதாகவும் சொல்லப்படுது. என்ன பிரச்சனை அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஆயுதம் யார கையில இருந்துச்சோ அவர் தான் குற்றவாளியாக கருதப்படுவார். இப்ப dumintha disanayakka தான் இதுக்கு உரியவர் என்று சொன்னாலும் அதுக்கான சாட்சியங்கள் இல்லை என்றால் dumintha disanayakka அடிப்பார் பெல்ட் என்ன தெரியுமா, இதுக்கும் எனக்கும் எந்த சம்பந்தமும் கிடையாது, யார் படிச்சாங்களோ என் மீது சேர் பூச ஆரம்பிச்சிருக்கிறாங்க, எனக்கும் இதுக்கு எந்த சம்பந்தம் இல்லைன்றே அவர் நகர்ந்து போவதற்கான வாய்ப்புகளும் உண்டு.
என்னதான் இருந்தாலும் இது சட்டத்தின் அடிப்படையில் பாரிய ஒரு குற்றச்செயல் என்பதுதான். காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கடந்த காலங்களில் ஆயுதம் இருந்தால் ஒப்படைக்க சொன்னாங்க, ஆயுதம் இருக்கிறத காட்டி தந்தா இத்தனை லட்சம் தருவதாக சொன்னாங்க. நான் நினைக்கிறேன் ஐம்பத்தி டி ஐம்பத்தி ஆறு ரக துப்பாக்கிக்கு பத்து லட்சம் தருவதாக கூட சொல்லப்பட்டது. இப்படியெல்லாம் இருக்கும்போது கள்ள ஆயுதத்தை வச்சிருக்கிற ஒரு மனிதர் தேசிய பாதுகாப்பு பற்றி பேசுவதற்கும் முஸ்லீம்கள் இந்த நாட்டில் தேசிய பாதுகாப்புக்கு குந்தகம் விளைவிக்கிற குற்றச்சாட்டு சொல்வதற்கும் எந்த தகுதியும் இல்லை என்பதுதான் மீசான் டிவியினுடைய பார்வை. இது மட்டுமல்ல, இவர் அமைச்சராக இருந்த காலத்தில் வந்து விவசாய அமைச்சுக்கு ஒரு வாடகை வீடு எடுத்திருக்கிறார். அந்த வாடகை வீட்டுக்கு இவர் கொடுத்த தொகை என்ன தெரியுமா? கீமணியாக கொடுத்திருக்கிறார் வந்து அறுபத்தாறு கோடி. அதை திரும்ப வாங்கவும் இல்லை. யார் சொத்து? நாட்டு சொத்து இல்லையா? வந்தது அதுக்காகத்தானே, இதை எதற்கு திரும்பி எடுக்கணும் அப்படின்ற மாதிரி அவர் விட்டுட்டு போயிட்டாரு. இப்போ சட்டம் அதிபரோட ஆலோசனை செய்கிறாங்க, அந்த பணத்தை எப்படி பெறன்னு சொல்லி. மாத வாடகை மட்டும் கொடுக்கப்பட்டிருக்கு எவ்வளவுன்னு கேட்டீங்கன்னா இருபத்தொரு மில்லியன் ரூபாய். இப்படி நாட்டுக்கும் பாரம் வீட்டுக்கும் பாரம், இப்படியானவங்க தான் அரசியல்வாதிகளாக இருந்து நாட்டுக்கு சேவை செஞ்சாங்களாம். பார்க்கலாம் இவருக்கு பிணை கிடைக்கிறதா இல்லையா, எவர் இந்த சட்டத்தினூடாக இவர் தண்டிக்கப்பட போகிறார் என்பதை ஊடகங்கள் உற்று கவனிக்கிறது என்றதோட அடுத்த ஒரு விஷயம் தான் வந்து
ඇයි සැරෙන් කතා කරන්න එපා කියන්නේ? ඇයි සැරෙන් කතා කරන්න එපා කියන්නේ?
சுமண ரத்ன தேரர் வந்து எல்லா இடங்களிலும் அடாவடித்தனம் பண்ணுவார் இல்லையா? ஒரு போலீஸ் ஸ்டேஷனுக்குள்ள போய் வம்பிழுத்ததன் காரணமாக தமது கடமைக்கு இடையூறு விளைவித்தார் என்ற குற்றச்சாட்டில் கைது செய்யப்பட்டார். எதுக்கு போலீஸ் ஸ்டேஷனுக்குள்ள போனாரு? பாதையோரமாக தானே கத்துவாரு, ஏன் போலீஸ் ஸ்டேஷன் போனார் அப்படின்னு கேட்டீங்கன்னா, இவர ஒரு உறவுக்காரர் வந்து பாடசாலை விட்டு குழந்தைகளை ஏற்றிட்டு வந்த இந்த சந்தர்ப்பத்தில் வந்து போக்குவரத்து போலீசார் நிறுத்தியிருக்கிறாங்க. நிறுத்தி டாக்குமெண்ட்ஸ் கேட்ட நேரம் மயங்கி விழுந்திருக்கிறாரு. உடனடியாக இவங்க என்ன பண்ணிட்டாங்கடா, வந்த ஒரு திருவியில பிடிச்சி பேசி குழந்தைகளை பத்திரமா வீட்டுக்கு அனுப்பிட்டு இவரை அப்படியே போலீஸ் ஸ்டேஷனுக்கு கொண்டு வந்திருக்கிறாரு. இந்த ஒரு விஷயம் போதாது அவருக்கு. அவர் உடனே என்ன பண்ணினாருன்னா, போலீஸ் ஸ்டேஷனுக்கு வந்து நீங்க எப்படி கைது செய்வீங்க, நீங்க எப்படி இவரை தடுத்து வைப்பீங்க, உண்மை இல்லாத இரண்டு குழந்தைகளை அறிமுகம் இல்லாத யாரோட நீங்கள் அனுப்பி வச்சீங்கன்ற பல்வேறு குற்றச்சாட்டுகளை போட்டு இவருக்கு வந்து அல்வா கிடைச்ச மாதிரி இந்த மாதிரி செய்திகள் எல்லாம் மிக பயங்கரமான விமர்சனங்களை பேசின நேரம் போலீஸார் என்ன பண்ணினாங்கடா, பல நியாயங்களை சொல்லி பார்த்தாங்க. எதையும் கேட்குற மாதிரி இல்லை, கேட்குற இடத்துலையும் அவர் இல்லை. உடனடியாக என்ன பண்ணாங்கடா, அப்படியா இதோட ஒரு பெருசான ஒரு சம்பவத்தை பாருங்களேன் அப்படின்னு சொல்லி இவரை கைது செஞ்சு உடனடியாக நீதிமன்றத்துக்கு அனுப்பி வச்சாங்க. நீதிமன்றத்தில் என்ன நடந்துச்சு அப்படின்னு கேட்டீங்கன்னா, இரண்டு லட்சம் சரீர பிணையில விடுதலை செஞ்சதோட இதுக்கான ஒரு வழக்கையும் தாக்கல் செஞ்சு ஜூன் பதினேழாம் தேதி மீண்டும் இது வழக்கு விசாரணைக்கு வருவதாக சொல்லி அனுப்பினாங்க. துள்ற மாடு பொதி சுமக்கும் என்று சொல்ற மாதிரி எல்லா இடங்களிலும் மிகப்பெரிய ஒரு அட்டகாசத்தை பண்ணுகின்ற, சட்டத்தை கையில் எடுக்கின்ற, மிரட்டுகின்ற, இனவாதம் பேசுகின்ற பல்வேறு கலாச்சாரங்களில் வளர்ந்து வந்தவர். இப்படி அடாவடித்தனம் செய்கிறவங்களை நிச்சயமாக கைது செஞ்சு சட்டத்துக்கு நிறுத்தணும். சட்டம் ஒழுங்கு என்பது அனைவருக்கும் சமமானது, யாரும் சட்டத்தை கையில் எடுக்கக்கூடாது. ஒரு பிரச்சனை இருந்தால் முறையாக விசாரிக்க வேண்டும், முறையாக அணுக வேண்டும், அதில் இருக்கிற நியாயங்களை புரிந்து கொள்ள வேண்டும். போலீசார் செய்தது தவறு என்றால் அதற்காக நீதிமன்றம் செல்லலாம், அதற்கான சட்ட வாக்கங்களும் சட்ட அனுமதியும் உண்டு. இதெல்லாம் விட்டு போட்டு அடாவடித்தனம் செய்வதும் வீடியோ போடுவதும் சண்டைக்கும் மல்லுக்கும் நிற்கின்ற கலாச்சாரம் யாருக்கும் உகந்ததல்ல என்ற ஒரு விஷயத்தை இவர் கற்றிருப்பார் என்பது எமது பார்வை. எனவே இந்த துப்பாக்கி சம்பவத்தில் dumintha disanayakkaவுடைய கைதுக்கு பிறகு எப்படியான விசாரணை முன்னெடுக்கப்படுகிறது, இந்த ஆயுத கலாச்சாரம் நிறைவு பெற வேண்டும். அரசு செய்ய வேண்டிய ஒரே ஒரு வேலை என்ன அப்படின்னு கேட்டால், பழைய அரசியல்வாதிகளை சட்டத்தின் முன் நிறுத்தி அவர்கள் வீடுகள் சோதனையிடப்பட வேண்டும். அவர்கள் சட்டத்துக்கு முன்னாக நடந்தால் அவருக்கான சட்ட நடவடிக்கை எடுக்க வேண்டும். இல்லை என்றால் இந்த ஆயுத கலாச்சாரத்தை நிறுத்த முடியாத. காரணம் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, எங்கேயாவது ஒரு படுகொலை நடக்குமாக இருந்தால் அதுக்கு பின்னால் பெரிய ஒரு அரசியல்வாதி இருப்பான். ஆனால் அவர் சிறைவாசம் போறதில்லை. யார் ஒரு அப்பாவை முன் வந்து சிறைவாசம் போகின்ற கலாச்சாரமும், ஒரு போதைக்கு பின்னால் பெரிய ஒரு புள்ளி இருப்பான், ஆனால் கைது செய்யப்படுறவர் அப்பாவி ஒரு அடியாளாகவும் அல்லக்கையோ நொல்லக்கையாகவும் இருக்கும். இந்த கலாச்சாரங்கள் மாறாத வரை, மேலிருக்கின்ற புள்ளிகள் விசாரணைக்கு உட்படுத்தப்படாத வரை, மேலிருக்கின்ற புள்ளிகள் கைது செய்யப்படாத வரை, அவர்களுக்கு எதிரான சட்ட நடவடிக்கைகள் எடுக்கப்படாத வரை கிளீன் ஸ்ரீலங்கா என்ற ஒரு விஷயம் நடக்கப் போவதில்லை. எனவே அரசு இந்த ஒரு விஷயத்தில் கூடிய கவனம் செலுத்தி இந்த ஆயுத கலாச்சாரத்தை நிறுத்த வேண்டும். எனவே இப்படியான அரசியல்வாதிகளும் இப்படியான அரச அதிகாரிகளும் தான் எமது நாட்டை நிர்வகிச்சிருக்கிறார்கள் என்பது மிகப்பெரிய ஒரு அவலம் என்று கூறி, இவை அனைத்தும் மாறட்டும் சட்டத்தினூடாக என்று கூறி மற்றொரு காணொலியிலே உங்கள் அனைவரையும் சந்திக்கும் வரை விடைபெறுகிறேன். நன்றி.